வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஆசை நம் எல்லோருக்கும் உண்டு. அது ஒரு கனவாக இருக்கலாம், ஒரு இலக்காக இருக்கலாம், அல்லது ஒரு வாழ்நாள் லட்சியமாக இருக்கலாம். வெற்றிக்கான பாதை எப்போதும் எளிதானதாக இருப்பதில்லை. அதில் பல சவால்கள் இருக்கும், தடைகள் இருக்கும், சில நேரங்களில் தோல்விகளும் இருக்கும். ஆனால் இந்த தடைகளைத் தாண்டி வெற்றி பெற நமக்குள்ளேயே சில விஷயங்கள் தடையாக இருக்கின்றன. நாம் அறியாமலேயே சில பழக்கங்கள் நம் முன்னேற்றத்தை தடுக்கின்றன. அந்த தடைகளை நாம் அடையாளம் கண்டு இன்றே அவற்றை நிறுத்த வேண்டும். அப்போதுதான் வெற்றி நம் கைகளுக்கு எட்டும் தூரத்தில் இருக்கும். இந்த மூன்று முக்கிய விஷயங்களை நாம் நிறுத்துவதன் மூலம் நம் வெற்றி பயணத்தை வேகப்படுத்த முடியும். நம் இலக்கை எளிதாக அடைய முடியும். நாம் செய்யும் முதல் தவறு நம்மை மற்றவர்களுடன் ஒப்பிடுவது. சமூக வலைத்தளங்களில், நண்பர்கள் வட்டத்தில, ஏன் குடும்பத்திற்குள்ளேயே கூட இந்த ஒப்பீடு நடக்கிறது. மற்றவர்களின் வெற்றியை பார்த்து நம்மை நாமே தாழ்த்திக் கொள்கிறோம். அவர்களின் சாதனைகளுடன் நம்முடையதை ஒப்பிட்டு வருந்துகிறோம். இந்த ஒப்பிடும் பழக்கம் நம் தனித்துவத்தை மங்கச் செய்துவிடும். நாம் யார் என்பதை மறந்து மற்றவர்களைப் போல மாற முயற்சிக்கத் தொடங்கிவிடுவோம். ஆனால் உண்மை என்னவென்றால், ஒவ்வொருவருக்கும் தனித்திறமை உண்டு. ஒவ்வொருவரும் தனித்துவமானவர்கள். உங்களைப் போல் இந்த உலகில் வேறு யாரும் இல்லை. உங்கள் தனித்திறமையை நீங்கள் அங்கீகரிக்க வேண்டும். அது சிறியதாக இருந்தாலும் சரி, பெரியதாக இருந்தாலும் சரி, அது உங்களுடையது. உங்கள் பாதையில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள், எவ்வளவு வேகமாக செல்கிறார்கள் என்பதை பார்ப்பதை நிறுத்துங்கள். மற்றவர்களின் பாதையை விட்டுவிட்டு உங்கள் பாதையில் உறுதியாக பயணிங்கள். உங்கள் இலக்கை நோக்கி உங்கள் வேகத்தில் செல்லுங்கள். இந்த ஒப்பிடும் பழக்கத்தை இன்றே நிறுத்துங்கள். நீங்கள் நீங்களாக இருங்கள். அதுவே உங்கள் முதல் வெற்றி. இன்றே செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்கும். ஒரு முக்கியமான படிப்பு, ஒரு தொழில் முயற்சி, ஒரு உடற்பயிற்சி என எதுவாக இருந்தாலும் அதை உடனே செய்ய வேண்டும். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? இதை நாளைக்குச் செய்யலாம், அப்புறம் பார்த்துக் கொள்ளலாம் என்று தள்ளி போடுகிறோம். இந்த தள்ளி போடும் பழக்கம் ஒரு விஷ சுழற்சி போன்றது. ஒரு வேலையை தள்ளி போட்டால் அடுத்த வேலையும் தள்ளி போகும். இதனால் செய்ய வேண்டிய வேலைகள் குவிந்துவிடும். வெற்றி என்பது எட்ட முடியாத தூரத்தில் இருப்பது போல தோன்றும். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வாய்ப்பு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இன்றுக்கு உங்களுக்கு கிடைத்திருக்கும் நேரம் மிகவும் மதிப்பு வாய்ந்தது. இன்றைய வாய்ப்பை நீங்கள் முழுமையாக பயன்படுத்த வேண்டும். இன்றே உங்கள் வேலையை தொடங்க வேண்டும். வேலைகளை உடனுக்குடன் முடிக்கும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். சிறிய வேலையாக இருந்தாலும் சரி, பெரிய வேலையாக இருந்தாலும் சரி, அதை உடனே செய்யுங்கள். நாளைக்கு தள்ளி போடும் பழக்கத்தை இன்றே நிறுத்துங்கள். இன்றே தொடங்குங்கள். அதுவே உங்கள் இரண்டாவது வெற்றி.
நாம் ஒரு புதிய காரியத்தை செய்யத் தொடங்கும்போது மனதில் பல சந்தேகங்கள் எழும். என்னால் இதைச் செய்ய முடியுமா? நான் இதற்கு தகுதியானவனா? என்ற கேள்விகள் தோன்றும். இந்த சந்தேகம் வெற்றிக்கு மிகப்பெரிய தடை. இது நம் தன்னம்பிக்கையை அழித்துவிடும், நம்மை செயல்பட விடாமல் தடுக்கும். உங்கள் திறமையில் நீங்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும். நீங்கள் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும் என்ற உறுதியான எண்ணம் உங்களுக்குள் இருக்க வேண்டும். தன்னம்பிக்கை என்பது வெற்றிக்கு மிக முக்கியமான அடித்தளம். உங்களுக்கு உங்கள் மீது நம்பிக்கை இல்லையென்றால் வேறு யார் உங்கள் மீது நம்பிக்கை வைப்பார்கள்? உங்கள் மனதின் சக்தியை உணருங்கள். உங்கள் எண்ணங்களுக்கு மிகப்பெரிய ஆற்றல் உண்டு. நேர்மறையான எண்ணங்கள் நேர்மறையான விளைவுகளை உருவாக்கும். உங்கள் மனதின் நேர்மறை ஆற்றலை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். என்னால் முடியாது என்ற எண்ணத்தை தூக்கி எறியுங்கள். சந்தேகங்களை உங்கள் மனதிலிருந்து விடுவியுங்கள். அவை வெறும் கற்பனைகள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். என்னால் முடியும் என்ற மனப்பான்மையை வளர்த்துக் கொள்ளுங்கள். இந்த வார்த்தைகளை உங்கள் மந்திரமாக ஆக்குங்கள். அதுவே உங்கள் மூன்றாவது வெற்றி. இந்த மூன்று பழக்கங்களையும் இன்றே நிறுத்துவதற்கான அழைப்பு இது. உங்கள் வெற்றி பயணத்தை தொடங்குவதற்கு இதுவே சரியான நேரம். மற்றவர்களுடன் ஒப்பிடுவதை நிறுத்துங்கள். நீங்கள் தனித்துவமானவர் என்பதை உணருங்கள். உங்கள் பாதையில் கவனம் செலுத்துங்கள். வேலைகளை நாளைக்கு தள்ளி போடுவதை நிறுத்துங்கள். இன்றே தொடங்குங்கள். ஒவ்வொரு நாளையும் ஒரு வாய்ப்பாக பயன்படுத்துங்கள். என்னால் முடியுமா என்ற சந்தேகங்களை விடுங்கள். உங்கள் திறமையில் நம்பிக்கை வையுங்கள். என்னால் முடியும் என்று உரக்கச் சொல்லுங்கள். இந்த மூன்று தடைகளையும் நீங்கள் தாண்டிவிட்டால் உங்கள் இலக்கை நோக்கி உறுதியாக அடியெடுத்து வைக்க முடியும். எந்தச் சவாலையும் எதிர்கொள்ளும் தைரியம் உங்களுக்கு வரும். வெற்றி உங்க பாதையில் நேராக வரும். நீங்கள் அதை தேடி அலைய வேண்டியதில்லை, அது உங்களை தேடி வரும். வெற்றி நிச்சயம் என்ற உறுதிமொழியை உங்களுக்கு நீங்களே கொடுத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இந்த மூன்று பழக்கங்களையும் இன்றே நிறுத்துங்கள். உங்கள் வெற்றி பயணத்தை தொடங்குங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.